வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம Tnpsc இலவச ஆன்லைன் கோச்சிங் பெறுவது எப்படி அப்படின்ற ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Tnpsc Spark, வழங்குகிறது வந்து என் சிவகுமார். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இலவச ஆன்லைன் வீடியோ பயிற்சி பெறும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வ நன்றி நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுத்து ஒரு என்கரேஜ் கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும், இனிமேல் வந்து நல்லா பயிற்சி பெற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அதே மாதிரி என்னோடய நன்றியை நானும் தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் வந்து நம்ம யூடியூப்போட சேனல். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3740 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி இதோட நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 3,48,149 பேர் வந்து வியூ பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து நம்மளுடைய Tnpsc Spark க்கு 905 நண்பர்களும், அதே மாதிரி நம்ம Tnpsc Spark குரூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 1295 நண்பர்களும் வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்து இந்த ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து வீடியோஸ் மட்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணப்படும். இதில் வந்து வேறு எதுவும் வந்து ஷேர் பண்ண மாட்டோம். அதுக்கு தான் வந்து இந்த குரூப் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, அதாவது எப்படி வந்து ஃப்ரீயான ஒரு கோச்சிங்கை வந்து இப்போ பார்க்குறது அப்படின்ற விஷயம் வந்து இந்த வீடியோ வந்து ஒருவேளை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எப்படி வந்து ப்ளேலிஸ்ட் பண்ணுறது, எப்படி பார்க்குறது அப்படின்ற வீடியோ நல்லா தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படி யூடியூப் பார்க்குறது அப்படின்ற ஒரு விஷயம் கூட தெரியாது. யூடியூப்பில் வந்து எப்படி நம்ம வீடியோஸை பார்க்குறது அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. இதுவே நம்மள்ட்ட ஒரு வெப்சைட் இருந்தால் அதில் வந்து கரெக்டாக தெளிவாக வந்து நமக்கு தெரியும், இந்த இடத்துல வந்து ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனில் போனால் அங்கே ஆப்ஷன் சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி அந்த யூசேஜ் இருக்கும். பட் அஸ் யூடியூப் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரியறதில்ல. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து ஃப்ரீயாக வீடியோ கோச்சிங் வந்து நம்மளுடைய Tnpsc Sparkல பார்க்குறதுன்ற விஷயம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா free TNPSC coaching in PC laptop, அதாவது பர்சனல் கம்ப்யூட்டர் வச்சுருக்கவங்களுக்கும் லேப்டாப் வச்சுருக்கவங்களும் எப்படி வந்து நம்மளுடைய கோச்சிங் பார்க்குறது அப்படின்ற விஷயத்த வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள் போன உடனே ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து ஒரு டேப் இருக்குது பார்த்தீங்களா, URL டேப்னு சொல்லிட்டு. இதில் வந்து நீங்கள் www.youtube.com அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிட்டு ஒரு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து லோட் ஆகி ஒரு யூடியூப் டேப் ஓப்பன் ஆகும். இதில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கும். இதில் வந்து நீங்கள் இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் என்ன டைப் பண்ணணுன்னா TNPSCSPARK Tnpsc Spark அப்படின்னு டைப் பண்ணி இங்கே சர்ச்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா போதும்.
இதை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே வந்து சர்ச் ஆக ஆரம்பிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு ஸ்மைலி ஃபேஸாட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இது தான் வந்து நம்ம சேனலோட லோகோ. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3711 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. 204 வீடியோஸ் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். இதான் நம்ம வந்து Tnpsc Spark channel, YouTube channel. இதை வந்து ஒரு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா லோட் ஆகும். லோட் ஆகிட்டு நம்ம சேனலோட ஃப்ரண்ட் பேஜ், அதாவது ஹோம் பேஜ் வந்து வரும். இப்போ இது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹோம் பேஜ் தான். இதில் வந்து யாராவது புதுசாக வராங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஃபஸ்ட்டு வீடியோ நான் காமிச்சிருக்கேன் அப்படின்னு பண்ணால் கீ டு சக்ஸஸ், அதுதான் வந்து காமிச்சிருக்கேன். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து வீடியோஸ் தான். இதில் வந்து TNPSC and TRB Tamil 2017, TNPSC TRB 2000 English, அதே மாதிரி TNPSC and TRB history அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டைட்டில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். TNPSC 2001 geography, அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோஸ்லாம் வர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் இருக்கிற நிறைய வீடியோஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரோல் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் என்னென்ன டாப்பிக்லாம் போட்டிருக்கோமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். பட் ஆனால் நமக்கு இது வந்து முக்கியம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஹோம் பேஜ் தான். நமக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட் அப்படின்றது தான். இந்த பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் இது உள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் வைஸ் வந்து கரெக்டாக எல்லாமே வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அதை நான் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் வருது பாருங்கள். இதில் வந்து TNPSC TRB maths அப்படின்னு சொல்லி, அப்புறம் ஜென்ரல் சயின்ஸ்லாம் இந்த வீடியோஸில் இருக்கும். அப்புறம் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாமே இங்கே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC TRB Tamil இங்கே இருக்குது. ஸோ TNPSC 2001 geography இங்கே இருக்குது. அப்புறம் TNPSC TRB economy, English, அப்புறம் ஜியாகிரஃபி, அப்புறம் பாலிட்டி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் சயின்ஸ், is maths, அப்புறம் கைடன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வீடியோஸ் அங்கே அந்த பிளேலிஸ்ட் இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பாருங்கள், இங்கே 16 டிஆர்பிசின்னு சொல்லிட்டு மேலே 16 வீடியோஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ அப்போ அங்கே 16 வீடியோஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளே ஆல் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்க. இல்லை கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும். இது வந்து ஹிஸ்ட்ரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து கீழே வர வர நிறைய வீடியோஸ் வந்து இருக்கும். ஏன்னா 22 வீடியோஸ் இருக்குது. எல்லாத்தையும் தனித்தனி லிஸ்ட் போட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 5 1 by 1னா 6th book, 2னா 7th book, அதான் அர்த்தம். அப்புறம் இங்கே ப்ளே ஆல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு வந்து எல்லா வீடியோஸும் ப்ளே ஆக ஆரம்பிக்கும், வரிசையாக ப்ளே ஆக ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி இதில் 1 பாயிண்ட்னா 6th, 2னா 7th book, 3னா 8th book, அந்த மாதிரி 4னா 9th book, அந்த மாதிரி பார்ட் வைஸ் ஆரம்பிக்கும். ஓகேவா? இதில் 12th வரையும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணுவோம். Full and full Samacheer book மட்டும்தான் வரும். இதில் வந்து உங்களுக்கு எந்த லிஸ்ட்டு எந்த வீடியோ வந்து வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டா போதும், அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ டேரெக்டாக வந்து நீங்கள் 11th video போகணும்னா 11th video click பண்ணலாம், 10th video 10th video click பண்ணலாம். கிளிக் பண்ணால் இங்கே வரும் பாருங்கள், உங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து ப்ளே ஆக ஆரம்பிக்கும். புரியுதா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஒன்றும் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் அப்படின்னு நீங்கள் கொடுத்த உடனே ஃபஸ்ட்டு உங்களுடைய மெயில் ஐடி எல்லாத்தையும் கேட்கும். இந்த மெயில் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜிமெயில் ஐடி டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு கொடுத்த உடனே பாஸ்வேர்டு கொடுத்தா போதும், உங்களுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபுக்கு வந்துடும். பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும். இதில் வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் வந்து வர ஆரம்பிச்சிடும். புரியுதா? இப்போ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப்னு கொடுத்தா போதும், அதில் வந்து சப்ஸ்கிரைப் ஆகிடும். இந்த சப்ஸ்கிரைப்ன்ற சிவப்பில் கிளிக் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். சப்ஸ்கிரைப் பண்ண உடனே அங்கே வந்து கேட்க ஆரம்பிச்சிடும். இப்போ சப்ஸ்கிரைப் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது சைடில் வந்து ஒரு பெல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பெல்லை வந்து ஒரு கிளிக் பண்ணணும். இந்த பெல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்கள் மொபைலில் வந்து வர ஆரம்பிக்கும். இதில் வந்து send me all notification for this channel அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதில் எல்லா சேனலும் வந்து உங்களுடைய செல்ஃபோனுக்கே வர ஆரம்பிச்சிடும். அந்த செல்ஃபோனில் இந்த ஜிமெயிலில் கூட நீங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருந்தால் எல்லா வீடியோஸும் நான் அப்டேட் பண்ண உடனே உங்கள் செல்ஃபோனுக்கு வர ஆரம்பிச்சிடும். புரியுதா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, ரெண்டு கோடு போட்ட மாதிரி இருக்கா, அதுதான். அப்போனா நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் பாரை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் உதாரணத்துக்கு இங்கே Tnpsc TRB கொடுத்துட்டீங்களா? கொடுத்த உடனே உங்களுக்கு வீடியோஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே வந்து வீடியோஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன விஷயமோ என்ன டவுட் ஏதாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா இல்லை ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் டைப் பண்ணிட்டு கமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்தா உங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லான்ச் ஆகிடும். நான் வந்து அதுக்கான ஆன்சரை வந்து உங்களுக்கு நான் கொடுப்பேன். புரியுதா?
கொடுத்துட்டு இந்த கமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு கமெண்ட் வந்து போஸ்ட் ஆகிடும். அப்புறம் லைக் பண்ணாலும் மேலே இருக்குது அந்த லைக் அப்படியே தம்ஸ் அப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிம்பிள் கிளிக் பண்ணால் லைக் ஆகும், டிஸ்லைக்னாலும் டிஸ்லைக் ஆகும். இது மொத்தம் எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்றதும் அதுவும் வரும். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஷேரிங்குன்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு சின்ன கீழே ஒரு பார் வாட்டம் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வந்து இருக்குது பாருங்கள், ட்விட்டரு, ஜிமெயிலு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கெலாம் ஷேர் பண்ணுறதுன்னு. இதில் நீங்கள் ஃபேஸ்புக் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் அதாவது உங்களுடைய ஐடி கேட்கும். ஒரு சின்ன டேப் ஓப்பன் ஆகும், அதில் வந்து உங்களுடைய ஐடி வந்து கேட்கும். அந்த ஐடி நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக போய்ட்டு சேவ் ஆகிடும். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இங்கே வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே ஒரு சின்ன ஒரு பாராட்டாக ஓப்பன் ஆகும். அதில் வந்து லாக் அவுட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதை யாரும் வந்து ஓப்பன் பண்ண முடியாது, புரியுதா? லாக் அவுட் கொடுத்து வெளில வந்துடுங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் பார்க்குறது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக Tnpsc கோச்சிங் வந்து எப்படி ஸ்மார்ட் ஃபோனில் டேப்லெட்லலாம் பார்க்குறது அப்படின்றதான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு செல்ஃபோனோட வியூவு, ஓகேவா? இந்த செல்ஃபோன் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கே தெரியும், இது வந்து ஃப்ரண்ட் பேஜு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மெயின் மெனு கிளிக் பண்ண உடனே யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே யூடியூப் வந்து என்னென்ன யூடியூப் வந்து லோட் ஆக ஆரம்பிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எடுத்தோடனே ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோஸ்லாம் கீழே வரும். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாதது. இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாருங்கள் சர்ச்ன்னு இருக்குது, அதில் போயிட்டு Tnpsc Spark அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணணும். சர்ச்சில் போயிட்டு சர்ச் பாரில் போய்ட்டு நீங்கள் Tnpsc Spark அப்படின்னு நீங்கள் டைப் பண்ண உடனே சேம் அதே சிஸ்டத்தில் வந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு லோகோவோட உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். 2204 வீடியோஸ் இருக்குது அப்படின்னு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் வந்து காமிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலைனாகவே இருக்காது, புரியுதா? எங்கள் இஷ்டத்துக்கு மாறி மாறி அப்டேட் பண்ண வயசு இருக்கும். இதில் வந்து நமக்கு வந்து எது தேவையோ அதுதான். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Tnpsc Spark அது அந்த மேலே இருக்க ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து டேப் வந்து வேறு மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். அதாவது வீடியோஸ், பிளேலிஸ்ட். வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன வீடியோஸ்லாம் ரீசெண்டாக அப்டேட் பண்ணுறேனோ அது இருக்கும். பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் வைஸ் இருக்கும், அதாவது பார்ட் வைஸ் வந்து உங்களுக்கு இருக்கும்.
கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கும். இது ஹோம் வீடியோஸ். மேலே போய்ட்டு நீங்கள் மேலே 3 ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஹோம், வீடியோஸ். வீடியோஸ்னு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்து நான் என்னென்ன வீடியோஸில் ரீசெண்டாக அப்டேட் பண்ணணும் அது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி இருக்கும், சீக்வன்ஸ் மாறி மாறி இருக்கும், பார்ட்டெல்லாம் மாறி மாறி இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் போனால் தான் வந்து உங்களுக்கு TNPSTR மேக்ஸாக அதில் இத்தனை வீடியோஸ் இருக்குது, TNPSTRB general நாலேஜாக அதுக்கு ஒரு 2 வீடியோ இருக்குது, அப்புறம் TNPSTRB history இருக்கா அது இருக்குது. இது மாதிரி இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் வந்து நிறையா அப்டேட் பண்ணுவோம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு TNPSCக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் கீழே ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போக போக வந்து ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு எல்லா வீடியோஸையும் அதில் நீங்கள் வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் கீழே வருது பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் வரும். இதில் நீங்கள் எல்லாமே பார்ட்லாம் கரெக்டாக நம்பர் வைஸ் வந்து இருக்கும். அது மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். அதில் நீங்கள் ப்ளேன்னு நீங்கள் ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளே பட்டன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா போதும். அந்த சிவப்புல இருக்கிற அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்து லைன் பை லைனாக வந்து ப்ளே ஆக ஆரம்பிக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, சேவ்னு சொல்லிட்டு ஒரு பட்டன், இதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். ப்ளே பண்ணால் அங்கே சைடில், அதை நீங்கள் வீடியோஸ் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸை நீங்கள் பண்ணாலே நீங்கள் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அது பண்ணாலே வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வர ஆரம்பிச்சிடும். டேப் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் இப்படி தான் வீடியோஸ் பார்க்கணும். வீடியோஸ் வந்து நீங்கள் அந்த சேவ் கொடுத்தோன்னே உங்களுக்கு என்ன குவாலிட்டியில் சேவ் ஆகணும்னு கேட்கும். அது மீடியமாக லோ குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீடியம் குவாலிட்டினா ஓரளவுக்கு நல்லா தெரியும். ஓகேவா, அவ்வளோதாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃபோனில் எப்படி பார்க்கணுன்றது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா please donate us for create new website. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tnpsc Spark வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணோம். பட் அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதனால் வந்து டேரெக்டாக ஆக்சஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு வெப்சைட் கண்டிப்பாக தேவைப்படுது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து Tnpsc Spark வந்து ஃபண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால எங்களால் வந்து வெப்சைட் க்ரியேட் பண்ண முடியல. ஸோ ஆஸ் அ நண்பர்களாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி வந்து நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து நிறையா வீடியோஸும் ஸோ மெட்டீரியல்ஸும் நாங்கள் வந்து உங்களுக்கு போடுவோம். அது மூலமாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. நீங்கள் வெப்சைட் உள்ள போனாலே டேரெக்டாக வந்து உங்களுக்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து வரும். அது மூலமாகவே நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டொனேட் ஒரு 100 ருபீஸ். அதாவது நம்ம 100 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட எஜுகேஷனுக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன உதவியாக, அதாவது இது உங்களுக்கு மட்டும் உதவாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவலாம், உங்களை சுற்றி இருக்க நண்பர்களுக்கு பல பேருக்கு உதவலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறது மூலமாக நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வெப்சைட்டை வந்து க்ரியேட் பண்ணுவோம். புரியுதா? இதான் வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து 100 ருபீஸ் வந்து உங்களுடைய நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் போடலாம். நெட் பேங்கிங்கில் IMPSன்னு இருக்கும். ஸோ அந்த சர்வீஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து போடலாம். இல்லை நெஃப்ட் மூலமாகவும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா உங்கள் பக்கத்தில் இருந்த பேங்க் இருந்துச்சுன்னா, ஃபெடரல் பேங்க் இருந்துச்சுன்னா அது மூலமாகவும் போடலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அதர் பேங்க் இருந்தால் அது மூலமாகவும் நீங்கள் போடலாம். ஓகேவா? மினிமம் தொகை அமௌண்ட்டு 100 ருபீஸ். உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ அது வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக புது வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணுவோம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ். அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து என் சிவகுமார். அக்கௌண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இங்கே இருக்குது. IFSC கோடு இங்கே இருக்குது. ஸோ பேங்க் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்க். பிரான்ச் நேம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம். ஸோ இதில் வந்து எங்களுக்கு ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ இதனால் இது இந்த பிரான்ச் நேம் நீங்கள் போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, நம்மளும் இந்த வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் www.youtube.com Tnpsc Spark. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நோட்டிஃபிகேஷன் பார், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோவும் உங்களுக்கு செல்ஃபோனில் வந்து அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணலாம். இதான் நம்ம ஃபேஸ்புக் ஐடி. இதில் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. இந்த உலோகம் ஆட்டம். நன்றி, நன்றி, நன்றி.